சாக்லேட் கப் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை போட்டாச்சு. அதையும் நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. அடுத்து பட்டர் எடுத்துக்கிறோம். அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக எடுத்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஜீனி வந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அந்த 100 கிராம் அளவுள்ள ஜீனியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையும் போட்டு நல்லா வந்து நீங்கள் அடிச்சிடணும். இப்போ இதை நல்லா அடித்ததுக்கப்புறம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்க போகிறோம். கரெக்டாக 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் வெண்ணிலா எசன்ஸ். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். மைதா 100 கிராம் அளவு உள்ள மைதா சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம சலிச்சு தான் சேர்க்கணும் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர் சேர்க்க போகிறோம். அது வந்து ஒரு 15 கிராம் சேர்த்துக்கோங்க கொக்கோ பவுடர். அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு விட போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா சலிச்சு விட்டுருக்கோங்க. இப்போ இதை நல்லா சலிச்சுட்டு இதை எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இது சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கிறோம். கேக்குக்கு தேவையான மாவை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாக்கோ சிப்ஸு சேர்த்துக்கிறோம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள சாக்கோ சிப்ஸு வந்து சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேக் வர்றப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ நான் டின்லேயே தான் அதை செய்கிறேன். வேணும்னா நீங்கள் கப் கேக் ட்ரேயில் கூட செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து டின்னில் வந்து நம்ம அடித்து வச்ச மாவை வந்து எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா சரிசமமாக சமப்படுத்திடுங்க. கேக்கை வந்து இந்த மாதிரி சமப்படுத்தியாச்சு. என்கிட்ட வந்து கொஞ்சம் டார்க் காம்பவுண்ட் இருந்தது. நான் வந்து அதை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த கேக்குக்கு மேலே நான் வந்து போட்டுட்டேன். டார்க் காம்பவுண்டுங்கிறது இதை வந்து கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக பண்ணிவிட்டு ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம இதை பேக் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம நல்லா ரெடி பண்ணியாச்சு. பட்டர் ஷீட் எல்லாம் போட்டு அது மேலே பட்டர் தடவி அது மேலே மாவு போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பேக்கிங் பண்ணுறதுக்கு 180 டிகிரியில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனுங்க, அதாவது 2 ராடுமே ஆனில் இருக்கணும். 10 நிமிஷம் வந்து ப்ரீஹீட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து மாவை வந்து ஓடிஜியில் போடுறோம். போட்டுட்டு அதே மாதிரி 180 டிகிரியில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் ஒரு 25 நிமிஷம் வச்சிங்கன்னா நம்ம வந்து கேக் வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேக் ஆகிடுச்சு. பேக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம சாக்லேட் கேக் வந்து ரொம்பவே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கப் கேக்காக சாப்பிட்ணுன்னா கூட அந்த ட்ரேலையும் போட்டுக்கலாம். நம்ம சாக்லேட் கேக் ரெடி.